தமிழ் சினிமாவில் ஒரு பாடலுக்கு மட்டும் கவர்ச்சி ஆட்டம் ஆடுபவர்களை ஐட்டம் செய்கிறவர்கள் என்று அழைத்தார்கள். ஐம்பதுகள் வரை இதுதான் நிலைமை. அவர்களுக்கு அத்தனை பெரிய மரியாதை இருந்ததாக வரலாறு இல்லை. சிலுக்கு தமிழ் சினிமாவுக்கு வரும்போது ஜெயமாலினி நிறையவே கவர்ச்சி நடனங்கள் ஆடிவிட்டார். அது மக்களுக்கு திகட்டி போய் இருந்தது. புதிதாக ஆட வந்த சிலுக்கை அனைவருக்கும் பிடித்து போனது. கவர்ச்சி நடிகைகளுக்கு கதாநாயகிகளுக்கு மேலான வணிக ரீதியான மரியாதையையும் கௌரவத்தையும் முதன் முதலில் தென்னக சினிமாவில் உண்டாக்கினார் சில்க் ஸ்மிதா. அதுவரையில் ஜோதிலட்சுமி, விஜயலலிதா, ஜெயமாலினி போன்ற கவர்ச்சி நடிகைகள் ஏற்படுத்தாத தாக்கத்தை சிலுக்கு ஸ்மிதாவின் கவர்ச்சி நடனங்கள் ஏற்படுத்துவதாக சகலரும் நம்பினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரை சிலுக்கின் அரைகுறை ஆடை நடனங்கள்தான் பெரும்பாலும் கோடம்பாக்கத்தில் கல்லாப்பெட்டிகள் நிறைய காரணமாக இருந்தன. ஆடவே தெரியாத அப்பாவி பெண்ணாக கதாநாயகி கனவுகளோடு கால்நடையாக கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்கிய சிலுக்கு சுமிதாவின் ஆட்டத்தை தான் எல்லா தயாரிப்பாளர்களும் விரும்ப ஆரம்பித்தார்கள். அன்றைய அத்தனை முன்னணி தென்னக கதாநாயகிகளும் சிலுக்கை கண்டு பொறாமைப்பட்டார்கள். கதாநாயகிகளிடம் இல்லாத கம்பீரமும் கவர்ச்சியும் ஆர்வமும் துணிவும் சிலுக்குடன் உடலோடு உடலாக ஒன்றி கிடந்தன. அன்றைய கதாநாயகிகள் மொத்த படத்துக்கும் வாங்கும் சம்பளத்தை விட அதிகமாக சிலுக்கு தன் ஒரே நடனத்துக்கு வாங்கினார். தமிழ்நாட்டில் சிலுக்கை மையப்படுத்தி ஏகப்பட்ட சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெற்றன. தமிழ்நாடு சட்டசபையில் கூட ஏதேதோ விவாதங்களுக்கு இடையில் சில்க் ஸ்மிதா பற்றிய பேச்சும் கலந்து போனது. ஆன்மீக இலக்கிய பட்டிமன்ற பட்டிமன்ற பேச்சாளர்கள் கூடிய கூட்டங்களிலும் நேத்து ராத்திரி அம்மா என்ற பாடல் குறித்து பரபரப்பாக பேசப்பட்டது. எங்கே யார்தான் சிலுக்கு ரசிகராக இருப்பார் என்றே சொல்ல முடியாத நிலை. நடிகர் கமலஹாசனின் தந்தை ஒரு சிலுக்கு ரசிகர். இது கமலுக்கே வியப்பான விஷயம். ஒரு நாள் கமலிடம் அவரது தந்தை, உன்னை காட்டிலும் ஒரு பெரிய நட்சத்திரத்தை தான் நான் சந்திக்க ஆசைப்படுகிறேன் என்றார். யார் என்று கேட்டார் கமல். சில்க் ஸ்மிதா என்றார் அவர். அது மூன்றாம் பிறை படம் பார்த்த பிறகு எழுந்த ஆவல். சந்திப்புக்கு ஏற்பாடு செய்தார் கமல். சந்திப்புக்கு முன்பு சிலுக்கிடம் கமல், இப்போது என் அப்பா வருவார், சட்டென்று அவர் கையில் ஒரு முத்தம் கொடு என்று சொன்னார். நடப்பதை பார்க்க மறைவாக ஒளிந்து கொண்டார். கமலின் விருப்பப்படியே அவரது தந்தை சீனிவாசன் வந்தவுடன் அவரது உள்ளங்கையில் தன் உதடுகளை பதித்து முத்தமிட்டு வரவேற்றார் சிலுக்கு. திகைத்து போனார் கமலின் அப்பா சீனிவாசன். கமல் மறைவிலிருந்து வெளியே வந்து கைகொட்டி சிரித்தார். அதே மூன்றாம் பிறைக்குத்தான் கமலஹாசன் தேசிய விருது பெற்றார். சிலுக்குக்கு விருது எதுவும் கிடையாது. விளம்பரமும் புகழும் தான். அதனால் என்ன, அவர் அத்தனை தரப்பினரையும் கவரக்கூடியவராகவே இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பிப்ரவரி மாதம் வெளியான ஒரு பத்திரிகையின் கேள்வி பதில் இது. கேள்வி: தமிழ் சினிமா இப்போது எப்படி இருக்கிறது? பதில்: சிலுக்கென்று இருக்கிறது. தமிழ் பத்திரிகைகள் மட்டுமல்ல, இந்தியாவில் வெளிவந்த அத்தனை பத்திரிகைகளும் சிலுக்கின் படங்களை வெளியிட்டு அவரை பற்றிய பெட்டி செய்திகளை வெளியிட்டு அவரது புகழை வளர்த்தன. சிலுக்கின் பேட்டி வராத மும்பை பத்திரிகைகளே அப்போது இல்லை எனலாம். ஆனால் சிலுக்கு அதற்காக சந்தோஷப்படவில்லை. மாறாக பத்திரிகையாளர்கள் என்னை வைத்துத்தான் பிழைத்து கொண்டு வருகிறார்கள் என்று கூறினார். பத்திரிகைகள் அதை சட்டை செய்யவே இல்லை. சிலுக்கு தன் அஸ்திவாரத்தை ஆட்டி பார்க்கிறார் என்று சின்னதாக எதிர்ப்பு காட்டிவிட்டு இன்னும் அதிகமாக சிலுக்கு புராணம் பாட ஆரம்பித்தன. சிலுக்கு நகம் கடித்து துப்பினாலும் சிலுக்கு கடித்து துப்பிய நகம் இதுதான் என்று போட்டோவோடு செய்தி போட்டார்கள். இந்த புகழ் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் யாருக்கு வரும்? இந்த புகழ் தமிழ் சினிமா ரசிகர்கள் தந்தது என்று சிலுக்கு மனதார நன்றி சொன்னாலும் பத்திரிகைகள் குறித்த அவரது அலட்சிய போக்கு மட்டும் மாறவே இல்லை. சிலுக்கின் பெயரால் தமிழ்நாடெங்கும் புதிது புதிதாக மன்றங்கள் உருவாகின. மதுரையில் சிலுக்கு ரசிகர் மன்றம் ஒன்று தனி கொடியே பறக்கவிட்டது. மஞ்சள் நிறத்தில் இருந்த அந்த கொடியின் மத்தியில் கருப்பு நிறத்தில் இதயம் போன்று ஒரு சின்னமும் பதிக்கப்பட்டு இருந்தது. சிலுக்கின் மதுரை ரசிகர்கள் தங்களுடைய கைகளில் சிலுக்கின் உருவத்தை பச்சை குத்தி கொண்டு திரிந்தார்கள். மதுரையில் லாட்டரி சீட்டு கடைக்காரர் ஒருவர் பத்து லாட்டரி சீட்டுகளை மொத்தமாக வாங்குபவர்களுக்கு சிலுக்கின் கவர்ச்சி படத்தை பரிசாக வழங்கினார். அன்றைய தமிழ்நாட்டு மக்களின் அன்றாட வாழ்வில் சிலுக்கும் ஒரு அங்கமாகி இருந்தார். தமிழ்நாட்டு மக்கள் எதை செய்தாலும் அதை சிலுக்கோடு சம்பந்தப்படுத்தி கொண்டு செய்தார்கள். மக்கள் சம்பந்தப்படுத்தாவிட்டாலும் பத்திரிகைகள் அதை தலையாய கடமையாக செய்து முடித்தன. தமிழ்நாட்டில் அன்று மிக அதிகமாக விற்பனையாகி கொண்டிருந்த வார இதழ் குமுதம்.
புதிதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. நான்கே வாரத்தில் ரசிகர்களுக்கு வாசகர்களுக்கு தெலுங்கு கற்றுத்தருகிறார் சிலுக்கு. பள்ளி கல்லூரிகள் ஆரம்பமாகும் ஜூன் மாதத்தில் வெளியான அந்த அறிவிப்பு பலத்த எதிர்பார்ப்பை உருவாக்கியது. வாசகர்கள் மட்டுமல்ல, அன்றைய பிரபல எழுத்தாளர்களும் சிலுக்கிடம் தெலுங்கு கற்றுக்கொள்ள விரும்பினார்கள். அதை சிலுக்கிடமும் சமயம் வாய்ந்தபோது பெருமையாக சொன்னார்கள். இந்த சுந்தர ஐடியாவால் பத்திரிகையின் விற்பனை மேலும் அதிகரித்தது. தெலுங்கு கற்றுக் கொடுத்த சிலுக்கு அடித்த கல கவலை கவலையான கமெண்ட் இதுதான். தாராளமாக கற்றுக்கொள்ளலாம், ஆனால் கற்றுக்கொண்டவர்கள் சரியாக பேசுகிறார்களா இல்லையா என்பதை என்னிடம் பேசினால்தானே நான் கண்டுபிடிக்க முடியும். இதை படித்துவிட்டு என்னிடம் தெலுங்கு பேசி காட்ட கூட்டமாக வந்துவிடாமல் இருக்க வேண்டும் என்று கூறினார் சிலுக்கு. சிலுக்கின் வரலாறு தொடரும்.